உங்களுக்கு வலிகள் ஏற்படுகின்றன. வலிகள் ஏற்படும் பொழுது அதே நேரம் இறைவன் கூறுகின்றான், ஒன்றுமில்லை சுகமாகிவிடும் என்று. ஆனால் நாம் வலியை தேடி கண்டுபிடித்து இங்கு வலி இருக்கிறது என்று எப்பொழுது இறைவனுக்கு விரோதமாக அவனை மறந்த நிலையில் பேச ஆரம்பிக்கின்றோமோ இப்பொழுதுதான் கேடு ஆரம்பிக்கிறது. சில சமயங்களில் வலி இருக்குதா, வலி இல்லாமல் எப்போதுமே வலியோடு இருக்கீங்களா, சில சமயங்கள் வலி இல்லையான்னு கேட்போம். அப்போ அவங்க கூறுவாங்க, பல சமயங்களில் வலி இருக்குது இல்லை, ஆனால் சில சமயங்கள் வந்தால் கடுமையாக இருக்குது. சில சமயங்களில் வலி தெரியுது, பல சமயங்கள் வலி தெரியுறது இல்லை. சில சமயங்களில் வலி தெரியறது இல்லை, ஆனால் எப்பவும் இருக்க தான் செய்யுது. எப்போ வலி தெரியலையோ எப்படி அது தெரியாமல் போச்சு, திரும்பவும் வருகிறது, எப்படி வருகிறது? அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் பேச்சு வாக்கில் இருக்கும் பொழுது அந்த வலி தெரியறதில்லை, அதனால கொஞ்சம் பகல் வேலைகளில் வலி கம்மியாக இருக்குது, ராத்திரி வந்துட்டு வலி வருது. காரணம், பராக்கு பார்த்துட்டு இருக்கிறேன், பேச்சுவாக்கு ஆட்கள் இருக்காங்க, பேசிட்டு இருக்கும்போது வலி தெரியறதில்லை. அப்படியானால் எப்பொழுது வலி இல்லை என்று நான் எண்ணுகின்றேனோ அப்பொழுது அங்கு வலி நீக்கப்படுகிறது என்பதை அறிவதற்கு என்ன குறை இருக்கிறது? மனசை நான் இங்கே மாற்றினேன் அங்கே மாற்றினேன் அதனால வலி இல்லைன்னு சொல்லும் பொழுது மனசை இறைவன் பக்கம் திருப்பினா என்ன? சாதாரண பொழுதுபோக்குகள்லையே இங்கே அங்கேயே வேடிக்கை பார்த்தாலே எனக்கு வலி தெரியும் இருக்கும் பொழுது இறைவனிடம் நான் காது கொடுத்து கேட்பவனாக இருந்தால் ஒன்றுமில்லை கவலைப்பட வேண்டாம் என்று அவனோடு பேச்சுவார்த்தை ஏற்படுத்தினால் அந்த வலி அன்று முதலாக அந்த பொழுது முதலாக காணாமலாக இருக்காது. வலி இருக்கும்போது வலி இல்லைன்னு சொல்லி பழகுங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, எப்படி வலி இருக்கும்போது இல்லைன்னு எப்படி சொல்கிறது? அப்படியானால் வலி இருக்கும்போது திடீரென்று மற்றவங்கள்ட்ட இந்த கவனத்தை, இந்த வலியிலிருந்து கவனத்தை மாற்றக்கூடிய வகையில் பேச ஆரம்பிக்கும் போது எப்படி வலி போகுது? உங்களுடைய வலி இருக்கிறது என்ற எண்ணத்தை மறக்கும்போது வலி இல்லை, எங்கே காணாமல் தேடும்போது கண்டிப்பாக அந்த வலி வருது. நோய்களிலிருந்து நீங்கள் இன்று விடுதலை ஆக வேண்டும். இருக்குதுன்னு சொல்லாதீங்க, எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் இல்லைன்னு சொல்லி பழகுங்க. என் இறைவன் மீது ஆணையாக அவனுடைய வாக்கு உண்மையானது, ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்லுவீங்க, மற்ற பேர்கிட்ட போயிட்டு உங்கள் மீது அக்கறை உள்ளவங்க சொல்லுவாங்க, கவலைப்படாதப்ப சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. இதே தான் உள்ளே இருக்குது ஏற்கனவே. சில சமயங்கள் நாம் ஏற்றுக்கிறோம், பல சமயங்களில் நீ சொல்லிட்டு உனக்கு என்ன, நீ ஏன் கஷ்டப்பட போகிற, அது அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். இப்போது இவங்களோட எண்ணம் தனக்கு மட்டும் வரக்கூடாது, அவனுக்கும் சேர்ந்து வரணும். நல்ல விஷயம் சொன்னதுக்காக வேண்டிய இறைவனையும் நிராகரிக்கின்றேன், இறைவனுடைய வாக்குகளை உறுதிப்படுத்தக்கூடிய மற்ற மனிதர்களிடமிருந்து எனக்கு என் மீது அக்கறை உள்ளவர்கள் சொல்லும் பொழுதும் நான் அவர்கள் மீது எரிச்சல் அடைகின்றேன். இது போதுமானதாக இருக்கின்றது அவர்களுடைய முடிவான வேதனைகளுக்கும் முடிவு வரையில் வேதனைப்படுவதற்கும்.
நம்முடைய நெஞ்சங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய அழகான செய்திகள், எந்த துன்பமும் எந்த கஷ்டமும் உங்களுக்கு இல்லை என்பதுதான். என்னுடைய படைப்பாக நீங்கள் இருக்கின்றீர்கள். நான் இருக்கின்றேன் என்ற அந்த உணர்வும் உங்களுக்கு இருக்கிறது. அப்படியானால் நான் வீணுக்காக இருக்கின்றேனா அல்லது என்னை ஒரு வீணுக்காக வைத்திருக்கின்றீர்களா? என்னை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். சத்தியமான வாக்குகள், உறுதியான வாக்குகள். இதைத்தான் நீங்கள் இப்பொழுது நிராகரித்தாலும் இறுதி காலகட்டங்களில் இதைத்தான் விரும்புவீர்கள். இன்று நான் எதனை கூறுகின்றேனோ அது நினைவிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். துன்பத்தோடு இன்பமும், இன்பத்தோடு துன்பமும் கலந்த நிலையில் எவ்வளவு என்னை நீங்கள் மதித்து அந்த வாக்குகளினுடைய உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்களோ அதில் இன்பம் அதிகமாகவும் துன்பம் சற்று குறைவாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு அரசர் பிரசராக என்னுடைய வாழ்க்கையை கேட்க கேட்கின்றீர்கள், மறந்துவிடுகின்றீர்கள், பிறகு உங்களுடைய துன்பங்களாகின்றீர்களோ துன்பம் அதிகமாக இருக்கும், அதனுடைய சுகம் குறைவாக இருக்கும். இந்த இரண்டும் இருந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் என்னுடைய வாழ்க்கை நீடித்துக் கொண்டே இருக்கும். சுகமும் துன்பங்களும் இணைந்திருப்பதன் காரணமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சுகம் கொஞ்சம் கூட இல்லைன்னு சொன்னால் அந்த துன்பத்தில் என்னுடைய வாழ்க்கையை முடிவு பெற்றிருக்கும், தாங்க முடியாது. இறைவனிடமிருந்துள்ள சுகம்தான் அந்த அவ்வளவு துன்பங்களுக்கும் இடையே என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, தாக்கு பிடிக்கச் செய்கின்றது, தாங்கச் செய்கிறது, பொறுத்து கொள்ளச் செய்கிறது. எப்பொழுது துன்பத்தின் மிகுதியில் நான் ஆகி இறைவனுடைய வாக்குகளை சுத்தமாக கேட்பதை விட்டு விலகிக் கொண்டேனோ அல்லது செவிடாகிவிட்டேனோ என்னுடைய முடிவு அப்பொழுது நிச்சயமாகி. தெளிவாக உங்களுடைய நெஞ்சங்களில் இருப்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். சுகமான செய்திகள் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது. எவ்வளவு துன்பம் இருந்தாலும் சரி, இது நீங்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. இதை நிராகரிப்பவர்கள் யார்? அவ்விதமாக இல்லை, நான் ஒடிந்தே போவேன், அடிந்தே போவேன் உங்களுக்குள் இருக்குதா? இது நீங்க வேண்டும். சமாதானமான அழகான ரொம்ப துல்லியமான வார்த்தை, தெளிவான வார்த்தை. இது இறைவனுடைய வாக்குறுதி. இறைவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உண்மையானால் அவனுடைய வாக்குகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த வாக்குகள் உங்களுடைய நெஞ்சத்தில் அழகான உணர்வாக பதியப்பட்டிருக்கிறது.